வணக்கம். எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய அக்ரஹாரத்து பூனை சிறுகதை. எங்கள் ஊர் ரொம்ப அழகான ஊர். எங்கள் அக்ரஹார தெரு ரொம்ப அழகானது. எங்கள் அக்ரஹாரத்து மனிதர்களும் ரொம்ப அழகானவர்கள். அழகு என்றால் நீங்கள் என்னவென்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை ஒன்றின் நினைவே சுகமளிக்கிறது என்றால் அது ரொம்ப அழகாகத்தான் இருக்க வேண்டும். முப்பத்தைந்து வருஷங்களுக்கு முன்னால் அங்கே அந்த தெருவில் ஒரு பழங்காலத்து வீட்டின் கர்ப்பகிரகம் மாதிரி இருளடைந்த அறையில் பிறந்து அந்த தெருப்புழுதியிலே விளையாடி அந்த மனிதர்களின் அன்புக்கும் ஆத்திரத்துக்கும் ஆளாகி வளர்ந்து இப்போது பிரிந்து இருபத்தைந்து வருஷங்கள் ஆன பிறகும் அந்த நினைவுகள், அனுபவங்கள், நிகழ்ச்சிகள் யாவும் நினைப்பதற்கே சுகமாக இருக்கிறதென்றால் அவை யாவும் அழகான அனுபவங்களும் நினைவுகளும் தானே. நான் பார்த்த ஊரும் இவை என்றுமே புதிதாக இருந்திருக்க முடியாது என்று உறுதியான எண்ணத்தை அளிக்கின்ற அளவுக்கு பழசாகி போன அந்த அக்ரகாரத்து வீடுகளும் இவர்கள் என்றைக்குமே புதுமையுற மாட்டார்கள் என்கிற மாதிரி தோற்றமளிக்கும் அங்கு வாழ்ந்த மனிதர்களும் இப்போதும் அப்படியே தான் இருக்கிறார்கள் என்று என்னால் நிச்சயமாக சொல்ல முடியாது. எனினும் அவர்கள் அப்படியே இருக்கிறார்கள் என்று நினைத்து கொள்வதிலே ஒரு அழகு இருக்கிறது, சுகம் இருக்கிறது. நான் இப்போது ரொம்பவும் வளர்ந்து விட்டேன், ரொம்பவும் விஷயங்கள் தெரிந்து கொண்டு விட்டேன். என்னிடமிருந்த குறும்புத்தனங்கள் எவ்வளவோ நீங்கிவிட்டன. ஆனாலும் கற்பனையாக இத்தனை மைல்களுக்கு அப்பால் இருந்து அந்த ஊரின் தேர்வுக்குள் பிரவேசிக்கும் போது கற்பனையால் தூரத்தை மட்டும்தான் கடக்க முடியுமா? காலத்தையும் கடந்து நான் ஒரு பத்து வயது சிறுவனாகவே நுழைகிறேன். அந்த குளத்தங்கரை ஓரமாக நான் வரும்பொழுது எனது பிரசன்னத்தை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அந்த பெண்கள் குளித்து கொண்டிருக்கும் போது குளக்கரை படியிலே நான் சற்று உட்கார்ந்து கொள்கிறேன். அங்கு சுகமாக காற்று வரும். குளத்திலே தண்ணீருக்கு மேல் ஒரடி உயரத்துக்கு மீன்கள் துள்ளி குதிக்கும். கூழாங்கற்களை பொறுக்கி குளத்துக்குள் இருந்தவாறே எவ்வளோ காலம் வேண்டுமானாலும் உட்கார்ந்திருக்கலாமே. எங்கெங்கோ பறந்து என்ன வாரி கட்டி கொண்டோம். வெங்கிட்டு, உத்தண்டம், சுந்தரம், தண்டபாணி எல்லாரும் பெண்கள் படித்துறைக்கும் ஆண்கள் படித்துறைக்கும் இடையே உள்ள கட்டைச்சுவரின் மீது வரிசையாக வந்து நின்று ஒவ்வொருவராக தோபக்கு தோபக்கென்று குதித்த பின்னர் ஈரம் சொட்ட சொட்ட ஒரு ரிப்பன் கோவணத்தை இழுத்து இழுத்து செருகிக் கொண்டு மறுபடியும் சுவரின் மீது ஏறி வந்து வரிசை அமைக்கின்றனர்.
நான் எப்போதுமே தனி. என்னை அவர்கள் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். நான் துஷ்டனா. நான் அந்த சிறுவர்களுடன் சேராமல் அமைதியாக உட்கார்ந்திருப்பதை பார்க்கும் பெரியவர்கள் என்னை உதாரணம் காட்டி பேசுவார்கள். நான் விஷமம் செய்யாமல் தேமே வென்றிருக்கிறேனாம். நான் அடக்கமான பதவிசான பையனாம். சி பாவம்டா, அவனே சேர்த்துண்டு விளையாடுங்களேன், போனா போகிறது, நீ வாடா அம்பி, அவள் உன்னை சேர்த்துண்டு விளையாடலைன்னா என்ன, ஒன்றும் குறைஞ்சு போடாது, நீ வாடா, நான் உனக்கு பட்சணம் தரேன், காப்பி பொடி அரைக்கலாம் வரியா என்றெல்லாம் என் மீது அன்பை சொரிகின்ற பெரியவர்களின் அரவணைப்பு எனக்கு மனசுக்கு இதமாக வெது வெது என்றிருக்கிறது. நான் அவர்களுக்கு காப்பி பொடி அரைத்து கொடுக்கிறதிலிருந்து சில நேரங்களில் கால் அமுக்கி விடுவது வரை எல்லா காரியங்களும் செய்வேன். என் அம்மா சொன்னால் மட்டும் கேட்க மாட்டேன். போ போ என்று ஓடுவேன். எனக்கு பத்து வயசாகிறதுக்குள்ளேயே என் அம்மாவுக்கு ஐந்து குழந்தைகள். தாயின் அன்போ அரவணைப்போ எனக்கு நினைவு கூட இல்லை. என் அம்மா என்னை கூப்பிடுற பேரே ஏய் கடங்காரா, அதுதான். ஊருக்கு தெருவுக்கு மற்றவர்களுக்கு பதவிசாக தேமேன் என்று தோற்றமளிக்கிற நான் வீட்டில் அவ்வளோ விஷமங்கள் செய்வேன். என்ன விஷமம்? ஓ, ஏதாவது ஒரு குழந்தை ஓடி வரும்போது தேமேவென்று உட்கார்ந்திருக்கும் நான் தேமேவென்று குறுக்க காலை நீட்டுவேன். கீழே விழுந்து ஓவென்று அழும் குழந்தைக்கு சில சமயங்களில் மோவாயிலிருந்து பல்லிலிருந்தோ ரத்தம் ஒழுகும். நான் தேமேன் என்று உட்கார்ந்திருப்பேன். அந்த சனிகள் பேச தெரியாவிட்டாலும் அழுது கொண்டே கையை நீட்டி ஜாடை காட்டி தான் விழுந்ததுக்கு நான் தான் காரணம் என்று எப்படியோ சொல்லி காட்டி கொடுத்து விடுங்கள். கடங்காரா கடங்காரா, செய்யறதையும் செய்துட்டு பூனை மாதிரி உட்கார்ந்திருக்கியா என்று அம்மா வந்து முதுகில் அறைவாள். அரைந்து விட்டு கை ஆ கையெல்லாம் எரியறது, எரும மாடே என்று நொந்து கொண்டு விரட்டுவாள். ஏண்டி அவன் அடிக்கிறேன், பாவம் அவன் தேமேனு தானே இருக்கான் என்று யாராவது அடுத்த வீட்டு எதிர் வீட்டு மாமி வந்து அவள் வந்த பிறகு அழ ஆரம்பித்து என்னை சமாதானப்படுத்தி அழைத்து கொண்டு போவார்கள். பட்சணம் கிடைத்த பிறகு நான் சமாதானம் அடைவேன். ஆனாலும் அங்கேயும் தேமேன் என்று இருந்து கொண்டே ஏதாவது செய்து விடுவேன். எப்படியோ பள்ளியிலிருந்து மட்டும் தப்பித்துக் கொள்வேன். காப்பி பொடி அரைக்கிற மெஷினிலே மண்ணை கொட்டி அரைக்கிறது. திடீர்னு மாமி இங்கே வந்து பாருங்கோ, யாரோ மிஷினில் மண்ணை போட்டு அரைச்சிருக்கான்னு கத்துவேன். வேற யாரு, எங்காத்து கடங்காரனாக தான் இருக்கும் என்று அவர்கள் வீட்டு கடன்காரனை தேடி பிடித்து நாலு அறை வாங்கி கொடுத்து பார்த்தால்தான் எனக்கு ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி. என் அம்மா மட்டும் என் மேல் அனுதாபம் காட்டுகிற மாமிகளை எச்சரித்து கொண்டே இருப்பாள். அவனை நம்பாதீங்கோ, பார்க்க மொசு மொசுன்னு பூனை மாதிரி இருந்துண்டு உடம்பே விஷம், என்னமோ சொல்லுவாளே பூனை செய்கிறது எல்லாம் விஷமம், அடித்தா பாவம்னு, அந்த மாதிரி தான் இதுவும். அதை கேட்டு ஏண்டா அப்படியா என்று அந்த மாமி என்னை பார்ப்பாள். நான் தேமேன்று அவனை பார்ப்பேன்.
சீ போடி, என்னத்துக்கு குழந்தை இப்படி கரிச்சு கொட்டுறடி, வாடா நீ என்கிற அந்த அணைப்பும் அன்பும் எவ்வளோ விதமாக சுகமாக இருக்கும். ஆனால் அந்த அனுதாபம் காட்டுகிற அவர்களுக்கு கூட நான் உண்மையாக வெள்ளையாக இல்லை என்பது எனக்கல்லவா தெரியும். சரி, நான் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறேன்? அந்த அக்ரஹாரத்து பூனையை பற்றி சொல்ல வந்து அக்ரஹாரத்து மனுஷாலை பற்றியும் என்னை பற்றியும் தான் சொல்லிக் கொண்டிருக்கேன். இருபத்தைந்து வருஷத்துக்கு முன்னே பத்து வயசு வரைக்கும் வாழ்ந்திருந்த ஒரு கிராமத்தையும் ஒரு அக்ரஹாரத்தையும் அதிலே வாழ்ந்த மனுஷாலையும் பற்றி இன்னும் எவ்வளோ நாளைக்கு வேணும்னாலும் என்னால் சொல்லிக்கொண்டே இருக்க முடியும். எனக்கு அலுக்காது, சலிக்காது. பார்க்க போனால் நான் சொல்லிக்கொண்டு பேசிக்கொண்டு எழுதி கொண்டு இருக்கிற எல்லாமே ஒரு ஊரை ஒரு தெருவை சேர்ந்தவாளை பற்றி தான். மீனா, ருக்கு, பட்டு, லலிதா, கௌரி பாட்டி, ஆனந்த சர்மா, வைத்தா, ராகவையர், கணபதி ஐயர், சங்கர சர்மா இவர்கள் எல்லோருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியும். இவர் அப்போ இருந்தது இப்போ எப்படி இருப்பான்னு நான் இப்போ கற்பனை பண்ணுறது. இவர்களிலே சில பேர் எக்கச்சக்கமாக பட்டணத்தின் மெர்க்குரி லைட் வெளிச்சத்திலே என்னிடம் வந்து சிக்கி கொண்டது. காலத்தினுடைய அடிகளினாலே இவர்கள் வளைஞ்சு போனது, உடைஞ்சு போனது, அடிபடாமல் ஒதுங்கி ஓடி போனது, அடிபட்டும் ஒன்றுமில்லையேன்னு உடம்பை தொடச்சி விட்டுண்டது, எங்கேயோ பட்ட அடிக்கு எங்கேயோ போய் முட்டிண்டது, சமயத்தில் என்னண்டையே முட்டிக்கொண்டு குட்டு வாங்கி கொண்டது. இதை பற்றியெல்லாம் எழுதுறதுல எனக்கு சலிப்பே கிடையாது, அலுப்பே கிடையாது. எனக்கு அவ மேலே அப்படி ஒரு பிரேமை, அவ சம்மந்தப்பட்ட எல்லாமே எனக்கு ஒசத்தி. ஆனால் அவர்களிலே சிலருக்கு இது அழுத்து அழுத்து போச்சு போல இருக்குது. ஹம், பயமாக இருக்கு போல இருக்குது, என்னமோ சங்கடப்பட்டுக்கிறா. என்ன சார் அக்ரஹாரத்தை மனுஷாலை பற்றியே எழுதுண்டுன்னு கேட்குறா. நான் என்ன பண்ணுவேன், எனக்கு தெரிஞ்சதை தானே எழுதுவேன். சரி, இந்த தடவை ஒரு மாற்றத்துக்கு அந்த அக்ரஹாரத்தை மனுஷாலை விட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு பூனையை பற்றி எழுத போகிறேன். பூனைகளுக்கு நிச்சயமாய் அலுப்போ சலிப்போ பயமோ சங்கடமோ வராது. பூனைகள் கதை படிக்கிறதோ கதை திருடுறதோ இல்லை. பூனைகளை பார்த்தா நம் கண்ணுக்குத்தான் ஆஷாட போதி மாதிரி இருக்குமே தவிர பாவம் அதுகளுக்கு அந்த மாதிரி குணமெல்லாம் நிச்சயம் கிடையாது. எனக்கும் பூனைகளை கண்டால் கொஞ்சம் கூட பிடிக்கிறது இல்லை. ஒரு அவர்ஷன். சாதாரணமாக எனக்கு எந்த செல்ல பிராணிகளையும் பிடிக்காது, அருவருப்பாக இருக்கும். சிங்கம் புலி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதையெல்லாம் பார்த்தது இல்லை அல்லவா, அதனாலே பிடிக்கும். பார்த்து பழகிட்டா எதுவுமே பிடிக்காமல் போகிறது மனுஷ இயல்பு தானே. அதுவும் பூனை, நாய், பெருச்சாளி இதையெல்லாம் யாருக்கு தான் பிடிக்கும்? யாருக்குமே பெருச்சாளி பிடிக்காது. அப்போதெல்லாம் எனக்கு பொழுதுபோக்கே கொலை பண்ணுறது தான்.
தேமேன்னு உட்கார்ந்துண்டு ஒரு கட்டெரும்பை பிடிச்சு ரெண்டு காலை கிள்ளிட்டு அது ஆடுற நடனத்தை ரசிக்கிறது. ஒரு குச்சியால் அந்த நடுமுதுகிலே அழுத்தி குத்தி அதை ரெண்டாக்கி அந்த ரெண்டு துண்டும் எப்படி துடிக்கிறதுன்னு ஆராயிறது. பல்லியை அடித்து வால் துடிக்கிறத பார்க்கறது. தும்பியை பிடிச்சு வாலிலே நூல் கட்டி சங்கீதம் பாட வைக்கிறது. மரவட்டை, வளையல் பூச்சி, ஓணான் இதுக்கெல்லாம் அந்த காலத்திலே நான் ஒரு யமகிங்கரன். எங்கள் தெருவில் நுழையிற எந்த நாயும் என்னை பார்த்துட்டா அதுக்கப்புறம் தைரியமாக முன்னேறி வராது, அப்படியே வாபஸ்தான். ஜெயாமாமி வீட்டு திண்ணையிலே நான் பாட்டுக்கு தேமேன்னு உட்காந்துருந்து உட்காந்துட்டு இருந்தேன். பக்கத்தில் ஒரு குவியல் கருங்கல் நானே செலக்ட் பண்ணி சேர்த்து பொறுக்கி வச்சது. அதோ தூரத்தில் ஒரு நாய் வர்றது. இதுக்கு முன்னையே ஒரு தடவை அதை மூணு காலிலே ஓட வச்சுருக்கேன். உடனே நான் துணிலே மறையிறேன். அடிக்கிறவனுக்கே இவ்வளோ உஷார் உணர்ச்சி இருந்தால் அடிபட அதுக்கு இருக்காதா? இரண்டு காதையும் குத்திட்டு நிமிர்த்திண்டு சட்டுன்னு என்னை பார்த்துடுத்து. டேய் அப்படியா, நான் பாட்டுக்கு போடுறேன்டா என்பது போல் ஒரு பார்வை. நான் உடனே அதை பார்க்காத மாதிரி முகத்தை திருப்பிட்டுறேன். அதுக்கு கொஞ்சம் தைரியம். அந்த எதிர்வீட்டு வரிசை ஓரமாக இரண்டு பின்னல்களுக்கும் நடுவே வாலை இடுக்கி கொண்டு என் மேல் வச்ச கண் மாக்காமல் அப்படியே நகர்ந்து வர்றது. என் கையெல்லாம் பரபரக்கிறது. பல்ல கடிச்சுண்டு என்னை அடக்கிக்கிறேன். இதோ அது எனக்கு நேரே வந்து விட்டது. சி, அந்த வேகமெல்லாம் இப்போ வராது. நான் என்ன பண்ணேன்னு யாருக்கும் தெரியலை. தெருவியே கூட்டுற மாதிரி கத்துண்டு என்ன ஓட்டம் ஓடுறது அது. தலையிலே குறி வச்சா தான் காலிலே படும்னு பட்டுடுத்து. நான் தேமேன்னு உட்காந்துருக்கேன். சத்தம் கேட்டு ஜெயமாமி உள்ளே இருந்து ஓடி வர்றார். சடக்குன்னு திண்ணையிலிருந்து கல்லையெல்லாம் கீழே தள்ளிடுறேன். ஏண்டா நான் யார் அடித்தது? ஐயோ நான் இல்லை மாமி. சரி யாரையாவது கூப்பிடு, வெந்நீர் உள்ள ஒரு பெருச்சாளி வெளியே போக முடியாமல் நிற்கிறது, யாரையாவது கூப்பிடுற அம்பி. அவ்வளவுதான். ஒரு விறகு கட்டியை தூக்கிண்டு நான் போகிறேன். மாமி கத்துறா, வேண்டாடா டேய் வேண்டாம், வேற யாராவது கூப்பிடு, அது மேலே பாஞ்சிடும். வெந்நீர் உள் மூலையில் அதை கார்னர் பண்ணிட்டேன் நான். பெருச்சாளி தலையை தூக்கி என்னை பார்த்து சீருண்டு நிற்கிறது. தலையை குறிபார்த்து நச்சுன்னு ஒரு அடி. சனியே தன்னையே பிரதர்ஷனம் பண்ணிக்கிற மாதிரி சுற்றி சுற்றி வெந்நீரில் பூரா ரத்தம் கக்கி செத்துடுத்து. ஜெயா மாமி பயந்துட்டாள். நானும் பயந்துற மாதிரி மாமி மாமின்னு கத்தினேன். ஜெயா மாமி ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சுன்னுட்டா. நோக்கி இந்த வேலை வேண்டாம்னு சொன்னேன், என்னோ கர்மத்தை பார்க்காத வா, ராக்காயில் வந்தால் கழுவி விட சொல்லலாம். பயந்து நின்றுட்டு இருந்த என்னை ஆதரவாக ஜெயா மாமி அணைச்சிக்கிறாள். பெரியவர் அணைச்சிக்கிட்டா என்ன சுகமாக இருக்குது. அந்த பெருச்சாளி என்னை பார்த்து சீரலைன்னா எனக்கு அவ்வளோ கோபம் வந்திருக்காது. அது மட்டும் என்னை பார்த்து சீரிட்டு தப்பிச்சும் போயிருந்தால் நான் அழுதிருப்பேன். கொலை செய்கிறதை தவிர இன்னொரு பொழுதுபோக்கும் எனக்கு உண்டு.
அது என்னென்னா, கொலை பண்ணுறதையும் கூறு போடுற வித்துற விற்கிறதையும் வேடிக்கை பார்க்குறது. அந்த அஸ் அக்ரஹாரத்து கடையில் ஒரு திடல் உண்டு. அந்த திடலில் இருக்கிறவாளெல்லாம் என்னமோ ஒரு பாஷை பேசுவாள். ஆடு மாடு கோழி எல்லாம் வச்சுருப்பா. அங்கே ஒரு கடாமீசக்காரன் இருப்பான். வெங்கிட்டு சுந்தரம் உத்தண்டம் இவர்களுக்கெல்லாம் அவனை கண்டாலே டபுள்ஸ் தான். எனக்கு அவனை கண்டால் பயமே கிடையாது. அவன் எப்போடா நம்ம திருவழியாக வருவான்னு காத்துண்டே இருப்பேன். அவன் சாயங்காலம் நாலு மணிக்கு எங்கள் தெருவழியாக அந்த திடலுக்கு திரும்பி போவான். நான் அவனையே பார்த்துட்டுருப்பேன். அவன் மீசை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு துருப்பிடிச்ச கருப்பு சைக்கிளே அவன் வருவான். அந்த சைக்கிளிலே அவனை பார்த்தா ஆடு மேலே ஒரு ஆள் உட்காந்து சவாரி பண்ணுறாப்புல இருக்கும். சைக்கிள் ஹேண்ட்பாரில் ஒரு காக்கி பை இருக்கும். அதில் ரத்த கரையாக இருக்கும், ஈ மொய்க்கும். அது உள்ளே இருக்கிற கத்தியோட பிடி மட்டும் தெரியும். நான் பெரியவனான அப்புறம் அவனை மாதிரியே மீசை வச்சுடுவேன். இன்னும் பெரிய கத்தியாக வச்சுக்குவேன். யாரானும் சண்டைக்கு வந்தால் வெட்டிடுவேன். பெரியவனானால் நிச்சயமாக மனுஷனையும் வெட்டுவேன். என்னை கண்டு எல்லாரும் பயப்படணும், இல்லாட்டா கத்தியாலே வெட்டுவேன். நான் என்ன சொல்லி கொண்டிருக்கிறேன்? அக்ரஹாரத்து பூனையை பற்றி அல்லவா சொல்ல வந்தேன். பரவாயில்லை, பூனையை பற்றி சொல்ல இடம் வந்தாச்சு, சொல்லிடுறேன். எங்கள் அக்ரஹாரத்தில் ஒரு பூனையும் உண்டு. ரொம்ப நொட்டோரியஸ். பூனைன்னா ஒரு சின்ன புலி மாதிரி இருக்கும். உடம்பெல்லாம் வரி வரியாக இருக்கும். இந்த சனியனுக்கு அக்ரஹாரத்தில் என்ன வச்சிருக்கோ? பூனை மாமிச பட்சணி தானே. இது மாமிசம் கிடைக்கிற இடத்தையெல்லாம் விட்டுட்டு இந்த அக்ரஹாரத்தில் இருக்குது. அதனால் இது அக்ரஹாரத்தை பூனை. கம்பல்சரியாக சைவ பூனை ஆயிடுத்து. எனக்கும் அதுக்கும் ஒரு ஒத்துமை உண்டு. நானும் தேமேன்னு இருப்பேன், அதுவும் தேமேன்னு இருக்கும். நானும் விஷமம் பண்ணுவேன், அதுவும் விஷமம் பண்ணும். நானும் எல்லா ஆற்றுலையும் போய் விஷமம் பண்ணுவேன், அதுவும் எல்லா ஆற்றுலையும் போய் விஷமம் பண்ணும். ஒரு நாள் ஜெயா மாமி ஓன்னு அலறிண்டு சபிச்சா. இந்த கட்டையில் போகிற பூனை ஒரு படி பாலையும் சாச்சி கொட்டுடுத்தே சனியே. அந்த பெருச்சாளி அடித்த மாதிரி இது யாராவது அடித்து சொல்ல அடித்து சொன்னால் பரவாயில்லையே. ஊஞ்சலில் படுத்துண்டு விசிறிட்டு இருந்த மாமா சொன்னார், வாய அலம்படி, பாவம் பாவம், பூனையை கொல்றதுன்னா நினைச்சாலே மகா பாவம். நான் தேமேன்னு நின்றுண்டு கேட்டுருந்தேன். பெருச்சாளியை அடித்த மாதிரி பூனையை அடிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். பெருச்சாளி சீரித்தே, ஆனால் பூனை பாஞ்சு குதறிப்படும் குதறி. பூனை முதல்ல பயப்படும், கத்தும், ஓட பார்க்கும். ஒன்றும் வழி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட் அட்டாக்கு தான். எனக்கு ஞாபகம் இல்லாத வயசில் ஒரு பூனை என் வயத்தை கீறிடபடு இப்போவும் அரைஞான் கட்டுற இடத்துல நீளமாக இருக்கே. சின்ன குழந்தையாக தவழ்ந்துண்டு இருந்த பருவம். பூனையை பிடிச்சுண்டு சர்க்கஸ் பண்ணியிருக்கேன். எக்கு தப்பாக கழுத்தை பிடிச்சிட்டேனாம்.
சீறி கத்துண்டு அது என்னோட என்னை புரண்டுறதாம். நான் ஓன் அலறிண்டு அதன் கழுத்தை விடாமல் இருக்கிறேனாம். அம்மா இப்பவும் சொல்லுவா, அந்த வடு இப்பவும் அடிவயிற்றில் இருக்குது. அன்னைக்கு சாயங்காலம் எங்கள் வீட்டு தோட்டத்திலே அந்த பூனையை நான் பார்த்தேன். எங்கள் வீட்டுக்கும் அடுத்த வீட்டுக்கும் நடுவே வேலியோரமாய் போய் கொண்டிருந்தது அந்த பூனை. போகிற போக்கிலே ஒரு தடவை திரும்பி பார்த்தது. நானும் பார்த்தேன், முறைச்சி பார்த்தேன். உடனே அதுவும் கொஞ்சம் உஷாராகி நன்னா திரும்பிண்டு என்னையே முறைச்சி பார்த்தது. நான் அது மேலே பாய்கிற மாதிரி குதித்து பயம் காண்பிச்சேன். அது பயப்படலை. கொஞ்சம் தரையில் பம்மி நிமிர்ந்தது. அவ்வளவுதான். அது என்ன பயப்பட மாட்டேங்கிறதுன்னு எனக்கு கோபம். ஆத்திரத்தோடு நானும் முறைக்கிறேன். அலட்சியமாக அதுவும் முறைக்கிறது. அது ஒரு மௌனமான சவால் மாதிரி இருந்தது. சிவப்பாக வாயை திறந்து என்னை பார்த்துட்டே மியாவ்னு அது கத்தினப்போ அது தன் பாஷையில் என்னை சவாலுக்கு அழைக்கிற மாதிரியே இருக்குது. அதெல்லாம் பெருச்சாளிகிட்ட வச்சுக்கோ, நம்ம கையில் நடக்காது. இரு இரு, ஒரு நாளைக்கு உன்னை பிடிச்சி கோணியில் அடைச்சி துவைக்கிற கல்லில் அடித்து மியாவ், சும்மா பூச்சி கட்டாதே, முதல்ல என்னை பிடிக்க முடியுமா உன்னால்? சட்டுன்னு வேலியை தாண்டிடுது. அடுத்த தோட்டத்தில் நின்றுண்டு வேலி வழி என்னை பார்த்து முறைக்கிறது. எங்கே போயிட போகிற, உன்னை பிடிக்கலைன்னா என் பேரை மாற்றி வச்சுக்கிறேன் என்று சொன்னேன் நான். அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி ஒரு சின்ன மியா பார்ப்போமா என்று அதுக்கு அர்த்தம். ம், பார்க்கலாம் என்னேன். அன்னைக்கு ராத்திரி பூரா நான் தூங்கலை. அந்த பூனையும் தூங்கலை. ராத்திரி பூரா குடுகுடுன்னு ஓட்டு மேலே ஓடுறது, இன்னொரு பூனையும் ஜோடி சேர்த்துண்டு ஒரு ராட்சச குழந்தை அலற மாதிரி இரண்டும் அலறிண்டு காய்ச்சி முச்சுன்னு கத்தி ஒன்று மேலே ஒன்று பாஞ்ச பராண்டிண்டு எங்கள் வீட்டு ஓட்டுச்சுவர் மேலே ஒரே ஹதம். எங்கேயும் ஒரு ஓடு வேற சரிஞ்சு பொத்துன்னு தரையில் விழுறது. திண்ணையிலே படுத்துட்டு இருந்த தாத்தா தடியை எடுத்து தரையிலே தட்டி சூ சூன்னு விரட்டுறார். ரெண்டும் ஒன்று பின்னாடி ஒன்று குதிச்சு தெருவில் குறுக்க ஓடி ஜெயமாமி ஆற்று மா ஆக கூரையில் போய் ஏறினதை நில வெளிச்சத்தில் நான் நன்னா பார்த்தேன். அடுத்த நாள் அதை வேட்டையாடுறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டேன். ஜெயமாமி ஆற்று வெந்நீர் உள்ளே ஒரு தட்டு நிறைய பாலை வச்சேன். ஒரு கதவை மட்டும் திறந்து வச்சுட்டேன். ஜன்னல் கதவை மூடிட்டேன். மத்தியானம் சாப்பிடக்கூட ஆற்றுக்கு போகாமல் காத்துட்டு இருந்தேன். கடைசியில் மத்தியானம் மூணு மணிக்கு பூனை பெரியவாள் வந்து சொல்லி வச்ச மாதிரி வெந்நீர் உள்ளே போனான். நான் கிணற்றடியிலிருந்து இவ்வளவையும் பார்த்துட்டே இருக்கேன். மெதுவாக அடி மேலே அடி வச்சு போன மாதிரி போனேன். அவள் பின்னம் பக்கம் பாட்டுதான் தெரியறது. ஒரு தட்டு பாலையும் புகுந்து விளாசண்டு இருக்கா. டப்புன்னு கதவை மூடிட்டேன். உள்ளே சிக்கின்ற உடனே பாலை மறந்து பாலை மறந்துட்டு கதவை புரண்டா.
மாமி மாமி ஓடி வாங்க ஓடி வாங்கோ, பெரியவா இங்கே சிக்கிண்டான்னு கத்துறேன். மாமி வந்து பார்க்குறா. பூனை உள்ளேயே கத்தின்னு இருக்கு. என்னடா வெந்நீர் உள்ள வச்சு பூனையை வச்சு மூடிட்டேன், நாம் எப்படி உள்ளே போகிறது? நாம் உள்ளே போகிறச்சே அது வெளியே போய்டுறதோ? இப்போ தான் முதல் கட்டம் முடிஞ்சிருக்கு மாமி, அதுலேயே ஜெயம். நீங்கள் உள்ளே போங்க, கடைசி கட்டத்தில் நான் கூப்பிடுறேன். மாமி மனசில் அந்த பெருச்சாளி வந் மதம் ஞாபகம் வராது வந்தது போல் இருக்குது. அம்பி வேண்டாண்டா, அதை ஒன்றும் பண்ணிடாத, ஜென்மத்திற்கு மகா பாபம் வேண்டாம். நான் அதை சொல் கொல்லலை மாமி, தோணியில் போட்டு கொண்டு போய் விரட்டி விட்டுடுறேன். ஆமாம், விரட்டிட்டு நீ திரும்பி வர்றதுக்குள்ளே அது இங்கே வந்து நிற்கும். ஜெயமாமி பரிகாசம் செய்துவிட்டு போனாள். நான் மனத்திற்குள்ளே நினைச்சுண்டேன், அதை திரும்பி வராத ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு தானே வரப்போகிறேன். அக்ரஹாரத்தில் அன்னைக்கு நான் தான் ஹீரோ. விளையாடும் போது என்னை சேர்த்துக்காத பையன்களெல்லாம் அன்னைக்கு என் பின்னாடி வாரான். நான் பூனையை கோணியில் கட்டிண்டு போகிறேன். ஹோன்னு கத்திண்டு என் பின்னாடி பையன்களெல்லாம் வர எங்கள் அம்மா வாசலில் நின்றுண்டு திட்டுறா. ஏய் கடங்காரா, கட்டால போகிறவனே, அழிஞ்சு போகாத, பூனை பாவத்தை கொட்டிக்காத, ஒரு முடி விழுந்தா கூட எடைக்கடை தங்கம் தரணும்பா, உங்கள் அப்பா வரட்டும் சொல்லி உன்னை கொன்று குழியை வெட்டி. அதை நான் காதிலேயே வாங்கிக்கலை. கோணியை தூக்கிட்டு தெருக்கோடியில் இருக்கிற மண்டபத்தில் போய் உட்கார்ந்து உட்கார்ந்து விட்டோம் எல்லோரும். கோணியிலிருந்து பூனையை எடுத்து ஒரு கயிற்றுல கட்டி பிடிச்சுண்டா. வேடிக்கை கட்டலாம்டா எனக்கு உத்தண்ணம் யோசனை சொல்கிறான். ஆனால் பூனைக்கு யார் கயிறு கட்டுறது? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அந்த கடாமீசக்காரன் இப்போ வருவான், அவங்ககிட்ட கொடுத்தா போதும். அப்படியே கோணியோடு வந்து ஒரு சதக் ஆட்டம், அவ்வளவுதான். அவன்கிட்ட நீ தான் கேட்கணும் என்று அவன் வருஷத்து அவன் வருவதற்கு முன்னாடியே பயப்பட ஆரம்பிச்சிட்டான் சுந்தரம். இந்த பையன்களை வச்சுண்டு இந்த காரியம் சேர்றது சரின்னு தோணலை, பயந்துடுவான்கள். டேய் நீங்களாம் ஆற்றுக்கு போங்க, அவன் வெட்டுறதை பார்த்து பயப்படுவான், அப்புறம் உங்கள் அம்மா என்ன வைவா என்று பையன்களை எல்லாம் விரட்டுறேன். அன்னைக்கு அங்கே ஆட்டை நறுக்கினாலே நீ காட்டினேயே, நான் பயந்தேனா? நான் இருக்கேன்டா. ஆனால் ஒன்று, இந்த விஷயத்தை யாரும் ஆற்றுல போய் சொல்லப்படாது, சத்தியம் பண்ணிக்கோங்கோ என்று கேட்டேன். சத்தியமாக சொல்ல மாட்டோம் என்று எல்லோரும் சேர்ந்து ஒரு கோரஸ். கடாமீசைக்காரனை நாங்களெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடையில் கடைசியில் சாயங்காலம் நாலு மணிக்கு ஆட்டு மேலே உட்காந்து ஆள் சவாரி பண்ணுற மாதிரி தெருக்கோடியிலே அவன் வர்றது தெரிகிறது. பையன்களெல்லாம் மண்டபத்திலே ஆளுக்கு ஒரு தூண் பின்னால் ஒளிஞ்சுனான்கள். நாங்களெல்லாம் இங்கேயே இருக்கோம், நீ போய் கேளுடா என்னை தள்ளி விட்டான்கள். எனக்கு என்ன பயம்? கடாமீசைக்காரன் கிட்டக்க வந்துட்டான். நான் ஒரு குட் மார்னிங் வச்சேன். அவனும் என் எனக்கு ஒரு சலாம் போட்டானே.
அவன் என் பக்கத்திலே வந்து இரண்டு காலையும் தரையிலே ஊனிண்டு சைக்கிளிலிருந்து எழுந்திருக்காமலே நிற்கிறான். அம்மாடி, அவன் எவ்வளோ உயரம்! நான் அவனை அண்ணாந்து பார்த்து சொல்கிறேன். ஒரு சின்ன உதவி. அது என்ன கோணியில்? அவன் குரல் கிருஷ்ணசுவாமி கிருஷ்ண லீலாவிலே வர்ற கம்சன் குரல் மாதிரி இருக்கிறது. பூனை ரொம்ப லூட்டி அடிக்கிறது, அதுக்காக அதை கொண்டுறதுக்காக பிடிச்சிட்டு வந்திருக்கேன். நீயா பிடிச்ச? நான் பெருமையாக தலையை ஆட்டுறேன். அவன் மண்டபத்தில் ஒளிஞ்சிருக்கிற பையன்களையெல்லாம் ஒரு தரம் பார்க்குறான், என்னையும் பார்க்கிறான். நான் அந்த காக்கி பைக்குள்ளே இருக்கிற சு கத்தியோட பிடியே பார்க்கிறேன். வெட்டுறதுக்கு கத்தி வேணுமா என்ன அவன் என்னை பார்த்து கேட்ட கேட்கிறான். ம், நீங்கள் தானே ஆடெல்லாம் வெட்டுவேள், அதனால் நீங்களே இதை வெட்டணும். ஓ இன்னும் யோசிச்சுட்டே அந்த கத்தியை எடுக்கிறான். பெரிய கத்தி, விளிம்பிலே கட்டை விரலை வச்சு கூர் பார்த்துண்டே அவன் சொல்கிறான். பூனை இது பூனையை இது வரைக்கும் நான் வெட்டினதே இல்லை. ஏன்னா நாங்கள் பூனையை சாப்பிட்றதும் இல்லை. நான் வெட்டித்தரேன், நீங்கள் சாப்பிடுவீங்களா? வெட்டி குழியில் புதைச்சிடலாம். சாப்பிடணும், அப்போ தான் பாவம் இல்லை. நான் எதுக்கு ஆட்டை வெட்டுறேன்? எல்லோரும் அதை தின்கிறாங்க. அவங்க சாப்பிட்லன்னா நான் வெட்டவும் மாட்டேன். நான் ஆடு வெட்டுறப்ப நீ பார்த்துருக்கியா? ஓ, பார்த்துருக்கேனே. நீங்கள் ஏதோ மந்திரம் சொல்லி வெட்டுவீங்க, அதே மந்திரத்தை சொல்லி இதை வெட்டுங்க, அப்போ பாவம் இல்லை. மந்திரம் சொல்கிறது அதுக்கு இல்லை தம்பி. ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறப்ப ஆண்டவனை தொழுறது இல்லையா, அதுதான். வெட்டுறது விளையாட்டில் தம்பி, அதுதான் என் குடும்பத்துக்கெல்லாம் கஞ்சி ஊற்றுற தொழில். அதுக்காக உங்ககிட்ட காசு கீசு கேட்கல, நான் வெட்டுறேன். யாராவது கா சாப்பிட்டா சரி, எதையும் வீணாக்கக்கூடாது. வீணாக்கினா அது கொலை. அந்த பாவம் என்ன சொல்கிறது? இன்றைக்கி மட்டும் ஒரு தடவை விளையாட்டுக்காக இந்த பூனையை வெட்டுங்களேன். அவன் லேசாக சிரிக்க என் மோவாயை நிமிர்த்தி கையில் ஏந்திண்டே சொன்னான். அவன் விரலெல்லாம் பிசு பிசுன்னு இருந்தது. விளையாட்டுக்கு கொலை பண்ண சொல்கிறியா? சோ சோ, விளையாட்டுக்கு வெட்ட ஆரம்பித்தா கத்தி பூனையோடு நிற்காது தம்பி. நான் உன்னை கேட்குறேன், விளையாட்டுக்கு உன்னை வெட்டுனா என்ன? எனக்கு உடல் விடவிடக்கிறது. ம், அந்த பூனை விஷமம் பண்ணுறதே. நீ விஷமம் பண்ணுறது இல்லையா? பூனைன்னா விஷமம் பண்ணும், விஷமம் பண்ணாதான் பூனைன்னு பேர். அதே மாதிரி நீயும் விஷமம் பண்ணுவே. சின்ன பிள்ளைங்கன்னா விஷமம் பண்ணும் பண்ணணும் தான். பூனையும் விஷமம் பண்ணட்டுமே. வீட்டில் அடுப்பங்கரையை பூட்டி வைக்க சொல்லுன்னு சொல்லிண்டு என் கையில் இருந்த து கோணியை பிரித்து உதறினான். ஒரே ஜம்ப், திரும்பி பார்க்காம ஓடிட்டது பூனை. பையன்களெல்லாம் சிரித்தாங்க. கடாமிசைக்காரன் சிரித்தால் நானும் சிரித்தேன்.
அன்னைக்கு ராத்திரியெல்லாம் நான் அழுதேன். பூனை தப்பிச்சு போயிடுத்தேன்னு இல்லை, நான் விளையாட்டாக கொலை செய்த வளையல் பூச்சி, மரவட்டை, தும்பி, ஓணான், பெருச்சாளி, பாவம் அந்த நாய் எல்லாத்தையும் நினச்சின்னு அழுதேன். நான் இப்போ அந்த அக்ரஹாரத்தில் இல்லை. இப்போவும் அந்த அக்ரஹாரத்திலே அந்த மாதிரி ஒரு பூனை இருக்கும் இல்லையா? நிறைவு பெற்றது.